மதிப்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும், என்ன ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு நடக்கும், நமக்கான சிக்கல்கள் அப்படிங்கிறது ஒரு பணப்பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு நண்பர்களிடத்தில் குடுக்கல் வாங்கல் மிகப்பெரிய பிரச்சனை, கொடுத்த பணம் வருமா வராதா, இந்த நஷ்டங்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்படுமா, ஒரு மனசிக்கல் மனபாரம் இந்த மாதத்தில் கொஞ்சம் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்குமா, விலகக்கூடிய அமைப்பில் இருக்குமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் ஒவ்வொரு நாளும் துலாம் ராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள். இது இந்த மாதம் என்ன செய்யும்? பொதுவாக நண்பர்கள் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் ரொம்ப பிரமாதம், அழகாக உருட்டுகின்றீர்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்க. ஐயா, ஒரே ஒரு நிமிஷம் ஐயா, உங்களை தயவு கூர்ந்து கேட்கின்றேன். ராசி பலன் அப்படிங்கிறது கோச்சார கிரகங்கள் அந்தந்த பாவகங்களில் வருகின்ற பொழுது அதற்கான பலனை கொடுத்தே தீரும். நீங்கள் பிறந்த லக்னம் என்று உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்கும். ஆக லக்னம் அப்படிங்கிறது உயிர். இந்த உயிர் ஜனித்ததனுடைய விளைவு என்ன, அது என்ன மாதிரியான நன்மை தீமைகளை அடைய காத்திருக்கின்றது, இது பிறப்பு ஜாதகத்தில் அக்குருட்டாக எழுதப்பட்டிருக்கும். அப்போ பிறப்பு ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் நமக்கு என்ன பலனை கொடுக்க காத்திருக்கின்றதோ அதன் அடிப்படையில் அந்த பலனை கொடுக்கும். ஆனால் இந்த கோச்சார பலன்களையும் சேர்த்து வாங்கி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை அந்த நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறத ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ இதில் பொதுவான விஷயங்கள், ஒரு பேசிக்கான விஷயத்தை பேசாமல் எப்படி மெயின் விஷயத்தில் போய் நம்ம கை வைக்க முடியும்? ஒரு லோன் வாங்கணும், அந்த லோன் வாங்குறதுக்கு எவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ பெரிய அலைச்சல் திருச்சல், எவ்வளோ நாளாக அந்த பேங்க்கு நடையாக நடக்கிறோம், எத்தனை அதிகாரிகளை பார்க்குறோம். அப்போ இந்த பேசிக்கான விஷயங்கள் செய்யாமல் எடுத்தவுடனே போய் எனக்கு லோன் வேணும்னு கேட்டால் கொடுத்துருவாங்களா? இதை ஒரு நிமிடம் நீங்கள் உணர வேண்டும். உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களை, புரிந்து கொள்ளுங்கள். இந்த ராசி பலன் அப்படிங்கிறது உங்களை அலாட்டாக இருக்க சொல்கிறதுக்கான விஷயம். லக்ன பலன் அப்படிங்கிறது உங்களுக்கான வாழ்க்கைக்கான வழித்தடத்தை அமைச்சு கொடுக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. புரியாமல் கமெண்ட் பாக்ஸில் போய் பித்தலாட்டம் பிராடு, நீங்கள் சம்பாதிப்பதற்காக உருட்டுகின்றீர்கள், மக்களை ஏமாற்றுகின்றீர்கள் அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் போடுறதுல நீங்களே உட்காந்து ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. நான் சொல்கிற விஷயம் தவறா ரைட்டான்னு. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க ஜாதக ரீதியாக நாமயோகம்னு ஒரு விஷயம் இருக்கும், கரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், திதிசூன்யம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம லக்கணம், இதெல்லாம் என்ன செய்வதற்காக நம்ம ஜாதகத்தில் வந்திருக்கிறது. யோகாதிபதி யார், அவயோகி யார், தொழில் ஸ்தானத்தில் யார் இருக்கிறா, இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குது, ஏன் தொழிலில் நஷ்டம், ஏன் கஷ்டம், ஏன் பணத்தில் பிரச்சனை வருது, குடும்பத்தில் ஏன் பிரச்சனை வருது, ஒற்றுமை ஏன் சீர்குலையுது, பல விஷயங்களுக்கு ஜாதகமே தெளிவான விஷயத்தை கொடுக்கும். அந்த விளக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் கோச்சாரத்தில் ராசி பலன் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம் என்று சொன்னால் அப்போ சுய ஜாதகத்துக்கு நம்ம போவோம், அதை கொஞ்சம் செக் பண்ணுவோம் அப்படின்ற அந்த முடிவுக்கு நம்ம வரணும். இதுதான் நடக்கலை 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 அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா நடக்காது. ஆனால் 1008 கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஜாதகத்தில் வழி இருக்குதையா, கண்டிப்பாக வழி இருக்கின்றது. அந்த வழியை தேடி எடுப்பதற்கு நம்மளால் சோம்பேறித்தனம் ஐயா சில பேருக்கு, நான் எல்லாரையும் குறை சொல்லவில்லை. அதை தேடி எடுப்பதற்கு யாரும் முயற்சி செய்வதில்லை. ஆனாலும் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், அப்படியே போனாலும் உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியும் உங்களுக்கு ஜோதிடத்தின் மூலியமாக கிடைப்பதில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்துக்குள்ள செயல். ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்துவிட்டு கூட பிறந்த நபர்கள் இத்தனை பேர் அத்தனை பேர், இந்த தசாபத்தி, அவர் இருந்தார், இவர் இருந்தார், இவர் இருக்கிறார், இந்த விஷயங்களை சொன்னவுடனே உங்களுக்கு ஆக ஓஹோ அற்புதம் நல்ல ஜோதிடர். ஆனால் நாம் என்ன கேட்க போனோம் அப்படிங்கிற விஷயத்தை மறந்துடுறோம். பொருளாதாரத்தை சரி செய்வதற்கு என்ன வழி, என்னுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேளுங்க. மாமா நல்லா இருந்தாருன்னா, தாய் மாமா நல்லா இருந்தால் உங்களுக்கு என்ன ஆக போகுது? கொடுப்பாங்களா? கொடுக்க மனசு இருந்தால் தான் கொடுப்பாங்க. பெரியப்பாமார்கள் சித்தாப்பாமார்கள் பேக்ரவுண்டு நல்லா இருந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உங்களை பற்றி யோசியுங்கள், அதுதான் உங்களுடைய சுய ஜாதகம். இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும். இந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வழித்தடம் நிச்சயமாக இருக்கும். நான் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் கவனித்து கூர்ந்து பாருங்கள். நான் யாரையும் குறை சொல்வதற்கு இல்லை, ஆனால் இதுதான் உண்மையான விஷயம். ஒருவருடைய சுய ஜாதகம் அவருடைய வாழ்நாளில் இறுதி வரை பேசும். பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள், பெத்த தகப்பன் ஜாதகம் செல்லாது. எந்த ஊரில் 21 ரயில் பெட்டிகளை இழுத்து கொண்டு போகின்ற என்ஜின் நல்லா இருக்க வேண்டுமா, பெட்டிகள் நல்லா இருக்க வேண்டுமா? இன்ஜின் நல்லா இருந்தால் தான் 21 பெட்டி இழுத்துட்டு போகும். ஆக பெட்டி இருக்கின்றது, இன்ஜினை தூக்கி வெளியே போட்டு விடு. திருநெல்வேலியில் ஏறி எப்படியா போய் சென்னையில் இறங்குவோம்? இன்ஜின் இல்லாமல் இறங்கிடுவோமா? சில பேர்கள் அப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய ஜோதிடம் அப்படிங்கிறது வாழ்நாள் இறுதி வரைக்கும் ஒருவருடைய மனிதன் ஜாதகம் பேசிக்கொண்டே தான் இருக்கும். பார்ப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நண்பர்களே, இந்த விஷயத்தால் உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன். இதில் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடித்தமில்லை என்றால் விட்டு விடுங்கள்.
வலுக்கட்டாயப்படுத்தி சில கருத்துக்களை திணிப்பது அப்படிங்கிறது அவர் ஏற்றுக்கொண்டால் தான் திணிக்க வேண்டுமே தவிர ஏற்றுக்கொள்ளாவிட்டால் திணிக்கக்கூடாது. சொல்ல வேண்டிய கடமை ஒரு ஜோதிடருக்கு எனக்கு இருக்கின்றது. நான் உங்களை புரிய வைப்பதற்காக சொன்னேன், புரிந்து கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் நமக்கு ராசி பலன்களை பார்த்துடலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான், 6ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கரத்தில் இருப்பார், 9ஆம் இடத்தில் குரு பகவான், 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பார், 11ஆம் இடத்தில் புதனும் சூரியனும் கேதுவும் இணைந்திருப்பார்கள், 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பார். இதுக்கப்புறம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் 12ஆம் இடத்துக்கு வருவார், சூரியனும் 12ஆம் இடத்துக்கு வருவார், சுக்கிரன் 10ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி கேதுவோடு சேர்ந்து இருப்பார், செவ்வாயும் 12ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியில் வந்து அமர்வார். இதுதான் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திலிருந்து எந்தெந்த பாவகங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். என்ன தசை தசாபுத்திகள் நடக்கிறது அப்படிங்கிறத வச்சு இந்த பலன் உங்களுக்கு சரியாக பொருந்தி வரும். கிட்டத்தட்ட எத்தனை பேருக்கு பொருந்தது அப்படிங்கிறத விட எத்தனை பேருக்கு இந்த சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் யோகமானதாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா இந்த பலன் நமக்கு மேட்சாகும், இல்லை ஆகாது. அப்போ ஆகலைன்னா ஜாதகத்தை பார்ப்போம், மாற்று வழி என்னமோ தேடுவோம், வழித்தடத்தை தேடி பயணிப்போம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் வந்துருங்க. இப்போ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன் கிடைக்கும்? மனசு பலவிதமான கோட்டைகளை கட்டி கொண்டிருக்கின்றது. என்ன கோட்டையா? கொஞ்சம் ட்ரேடிங்கில் இருக்கிறேன், இன்னைக்கு மட்டும் ஒரு அமௌண்ட்டு ஜெயிச்சேன்னா ஹை லெவலுக்கு வந்துடுவேன், இன்றைக்கி மட்டும் எனக்கு வர வேண்டிய பணம் வந்துருச்சுன்னா என் பிரச்சனையே தீந்துடும், இன்றைக்கி எனக்கு வேலையில் நெருக்கடி இல்லாமல் இருந்தால் போதும், என்னை யாரும் டார்ச்சர் பண்ணுறாதீங்க, 10 ஆள் வேலையை கூட நான் ஒரு ஆள் செய்கிறதுக்கு ரெடி, ஆனால் டார்ச்சர் பண்ணாதீங்க, ப்ரெஸ் பண்ணாமல் இருங்க. இப்படியெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இடத்த விட்டு இடம் மாறி போயிடலாமா, வேறு இடத்துக்கு போயிடலாமா, ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, ஒர்க்லோடு அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, மனசு கொஞ்சம் சுதந்திரத்தை தேடுது, மனபாரமாக இருக்குது. இப்படியெல்லாம் யாருக்கிட்ட போய் என்ன சொல்லி நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, நம்ம கஷ்டங்களை யாருக்கிட்ட சொல்லி அதற்கான பலாபலன் நமக்கு தேடிக்கிறது, இப்படியெல்லாம் பல விஷயங்கள் மனசுக்குள்ளே போயிட்டு இருக்குது. 5ல் ராகு அலைப்பாய வைக்கின்றார்.
மனசை பறி கொடுக்க வைக்கிறாரு நண்பர்கள் இடத்துல. ஒரு தோழி தோழன் நட்பு பரிமாற்றம் நிச்சயமாக உண்டு. அன்பு பாசம் பரிமாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. பிரதிபலன் எதிர்பார்க்காமல் சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது நல்லதிலேயே முடியணும்னு நினைக்கிறோம். அது இந்த மாதம் நடக்குமா? நடக்கும். குருவனுடைய பார்வையில் 5ஆம் இடத்தில் ராகு பகவான், நிச்சயமாக நல்லது நடக்கும். அஞ்சில் ராகுவன்றாரே புத்திர பேரு தடையில்லை. குருவனுடைய பார்வையில் அழகான ஆண் குழந்தை பரிசளிப்பார், நிச்சயமாக தடையில்லை. மனசு என்ன நினைக்குதோ அதன் மாதிரியே செயல்பட போவீங்க, கண்டிப்பாக செயல்படுவீங்க. இந்த ஒரு விஷயம் பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும். 6இல் சனி பகவான் வக்ரத்தில் வருகின்றார். அவர் உங்களுடைய ராசிக்கு 5 4 நோக்கி வருகின்றார். ஆனால் நமக்கு ஒரு விதத்தில் சனி அசுப கிரகம் இல்லையா? அதனால தான் பிரச்சனை. அப்போ 6ல் இருக்கிற நல்ல விஷயம்தான். கடன் வாங்கி வீடு கட்டினேன், இந்த மாதம் இஎம்ஐ கட்டிடுவேன், கட்டிடுவீங்க. பிள்ளைகளுக்காக கடன் வாங்கியிருக்கிறேன், அந்த கடன் இந்த மாதம் கொடுத்துருவேன், கொடுத்துருவேன். ஒரு ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் நிறைய பொருளாதாரத்தை மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்கிறேன். அந்த கடன் பிரச்சனை இந்த மாதம் கொடுக்குறதா வாக்கு சொல்லியிருக்கேன், கட்டாயம் கொடுத்துருவோம். ஏன் தெரியுமா? செவ்வாய் உங்கள் ராசியில் வந்து இருப்பார் 15ஆம் தேதிக்கு அப்புறம். வாக்குஸ்தானாதிபதி 7ஆம் அதிபதி ராசியில் வருகின்ற பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்றி விடுவோம். நண்பர்கள் உங்களுக்கு கட்டாயம் சப்போர்ட் பண்ணுவார்கள். 7ஆம் இடம் நண்பர்கள், அவர் ராசியிலே வர்றாங்க. வாக்காதிபதி ராசியிலே வர்றாரு. என்னையா பிரச்சனை? உங்கள் ராசியாதிபதி 10ல். அப்போ என்ன பண்ண போகிறோம்? நல்லா வேலை செய்ய போகிறோம், வருமானம் வரப்போகுது, ரிலாக்ஸாக வேலை செய்ய போகிறோம், தொழிலில் ஒரு அபரிதமான லாபத்தை பெற போகிறோம், மன மகிழ்வோடு இருக்க போகிறோம். என்ன நடக்கும்? அவமான அசிங்கங்கள் வராமல் தடுக்க போகுது, அவ்வளவுதான், வராது. அப்போ நண்பர்களுக்கு கொடுத்த வாக்கை நம்ம காப்பாற்ற போகிறோம். சொன்ன மாதிரி நடந்துக்கிறதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணுவோம். இந்த இடத்துல நண்பர்களே ஒன்றும் சங்கடப்படாத, இந்த மாதம் நீ கொடுக்காட்டியும் கூட பரவாயில்ல, அடுத்த மாதம் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி 6ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு குருபான் 9ல் இருக்கிறாரா பாக்கியஸ்தானத்தில். இந்த பாக்கியஸ்தானாதிபதி புதன் அவர் 12ல் மறைவார், ஆட்சி உச்சம் பெறுவார். நல்ல விஷயம்தான். மறைந்த புதன் நிறைந்த செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவரும் ஆட்டோமேட்டிக்காக நல்லது செய்யத்தான் போகிறார். என்ன செய்ய போகிறோம்? வெளியூர் வெளிநாடு போய் கூட பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைவேறும். இடமாற்றம் கண்டிப்பாக போவீங்க. அப்போ இந்த குரு பகவான் நமக்கு 3 6க்குரியவர்ன்றனால சுபகிரகம், அவரே நமக்கு 3க்கும் 6க்குரியவர். ஒரு விதத்தில் 3ஆம் இடம் உபஜயஸ்தானம், 6ஆம் இடம் அசுபஸ்தானம், கடன். அதில் தான் சனி இருக்கிறார் குருவனுடைய வீட்டில்.
இங்கே 9இல் குருபவன் இருக்கின்ற பொழுது அந்த 9ஆம் அதிபதி வீடு கொடுத்தவர் ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கின்ற போது இந்த 9இல் சகல சௌபாக்கியம் உங்களுக்கு கிடைத்தே தீரும் ஐயா. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இந்த மாதம் மனசு போல எல்லா விஷயங்களுமே நல்லதுதான் நடக்கும். கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் நல்லதான் நடக்கும். நீங்கள் மன அழுத்தம் பட வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா சாமி? நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராசியாதிபதி 10ல் சிறப்பு. 3 6க்குரிய குரு பகவான் 9இல் பவர்ஃபுல்லாக இருக்கிறார். ராசியை பார்க்கிறார். வீடு கொடுத்த தான் ஆட்சி உச்சம், நல்ல விஷயம். 12ல் சூரியனோட சேர்ந்து இருப்பாங்க, நல்ல விஷயம். ஆக பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் நெருக்கடிகள் தீரும். உங்ககிட்ட பணம் யாராவது வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா இந்த மாதத்தில் கொடுக்குறதுக்கு பயங்கரமாக ட்ரை பண்ணி வருவாங்க. இந்தாங்க, என்னால் முடிஞ்சது, நான் 1 லட்ச ரூபா வாங்கியிருந்தேன், என்னால் 10,000 ரூபா தான் கொடுக்க முடியும்னா தயவு செய்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் நான் வாங்க முடியாதுன்னு சொல்லிடாதீங்க, அந்த பணமும் போயிடும். ஆனால் கட்டாயம் வரும். மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலை எப்போ வரும்னா 15ஆம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிரன் கேதுவோடு சேருவார். அதுதான் பிரச்சனை. 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கேவும் உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் அடையாமல் ஒரு விரக்தி மனப்பான்மை மாதிரி வந்துட்டு இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ விஷயங்களை எல்லாமே மிஸ் பண்ணிட்டோமே, இவ்வளோ நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம தேடி தேடி வந்துச்சே, நம்மளாம் மிஸ் பண்ணிட்டோமே, வாங்கின கடனை நான் கொடுத்த பணம் 1 லட்சம் கொடுத்தேன், 10,000 ரூபாய் தரேன், நம்ம வாங்காம விட்டது தப்பாக போச்சே, இப்படியெல்லாம் யோசனை பண்ணுவீங்க. எதுவுமே நல்லது நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு குழப்பம் இருக்கும். வீட்டிலையே சுக்கிரன் கேது, சுக்கிரன் நல்லா இருக்கும்னு நினைப்பார், கேது அப்படி இருக்க விட மாட்டார், சுருக்குவார். சுக்கிரன் ஆடம்பரமாக செயல்பட நினைப்பார், கேது சுருக்குவார். அப்போ இந்த மாதிரி வருகின்ற பொழுது என்னாகும்? அப்போதான் 15ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஒரு விரக்தி மனப்பான்மை எதுலையுமே. 15ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருக்கும். அதனால் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். வீடு, சொத்து பத்து நிச்சயமாக அதில் ஒரு வாகன அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் பழைய வண்டிகளை புதுப்பித்து இயக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். 4ஆம் அதிபதி சனி பகவான் இல்லையா, மேக்சிமம் பழைய வண்டிகளெல்லாம் புதுப்பிப்பீங்க. புதுசு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். புதுப்பிச்சிட்டிங்கன்னா நல்லது. சனி புதுப்பிக்கத்தான் சொல்கிறார், புதுப்பிச்சிட்டிங்கன்னா சூப்பர். அதனால் பழையதை மாற்றி அதை புதுப்பித்து செயல்படக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. மனசுக்கு சந்தோஷப்படும்படியான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் துலாம் ராசிக்கு ராசியை அதிபதி 10லிருந்து அவர் நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார். அப்போ தொழிலில் வருமானம் எல்லாம் சிறப்பாக கொடுத்துருவார். பட்ட கஷ்டங்களுக்கு பலனை கொடுத்துருவார். குருவும் நல்லதொரு முயற்சி முன்னேற்றங்களுக்கு தடையில்லாமல் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து செயல்படுவார். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. துலாம் ராசிக்கு கொடுத்த பணம் கண்டிப்பாக வரும். தொழிலில் புதிய மாற்றங்கள், வேலையில் புதிய மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். ஆனால் இதெல்லாமே கண்டிப்பாக 40% பலன் நிச்சயமாக நடந்தே தீரும். ஏன் நடக்கலை அப்படின்னா சுயஜாதகம்தான் அதற்கான முழு காரணத்தை சொல்லும், பதிலும் சொல்லும். ஒரு முறை அதை பார்த்து விடுங்கள். ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி.